திருப்பதி கலப்பட நெய் விவகாரத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டவர்களை நீதிமன்றம் அனுமதி பெற்று நான்கு நாட்கள் விசாரணைக்கு அழைத்து சென்ற சிறப்பு விசாரணை குழு அதிகாரிகள். திருப்பதி கலப்பட நெய் விவகாரத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சிபிஐ ஐதராபாத் பிரிவு இணை இயக்குநர் வீரேஷ் பிரபு தலைமையிலான விசாரணை குழு உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள போலே பாப்பா டைரி இயக்குநர்களாக பணியாற்றிய விபின் ஜெயின், ஹொமிஸ் ஜெயின், வைஷ்ணவி டைரி தலைமை நிர்வாக அதிகாரி அபூர்வா வினய் கான் சாவ்லா, திண்டுக்கல் ஏ ஆர் டைரி நிர்வாக இயக்குநர் ராஜசேகரன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட இந்த கலப்பட நெய் விவகாரத்தில் அப்போதைய தேவஸ்தான அதிகாரிகளும் அறங்காவலர் குழுவின் பங்களிப்பு குறித்து விசாரிக்க கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் சிறப்பு விசாரணை குழு அதிகாரிகள் அனுமதி கேட்டனர். நீதிமன்றம் பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு அனுமதி வழங்கியது. இதனையடுத்து திருப்பதி கிளை சிறையில் இருந்த நான்கு பேரையும் தனி வாகனத்தில் விசாரணை அதிகாரிகள் பாதுகாப்பிற்கு மத்தியில் திருப்பதி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு திருப்பதி அலிபிரிவில் உள்ள சிறப்பு விசாரணை பிரிவு அலுவலகத்திற்கு அழைத்து சென்று இன்று முதல் விசாரணை தொடங்கினர். பதினேழாம் தேதி விசாரணை முடிந்த பின்னர் மீண்டும் சிறையில் அடைக்க உள்ளனர். இந்த விசாரணையில் அவர்கள் அளிக்கும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் கடந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த அதிகாரிகளுக்கு தொடர்பு இருந்தால் அவர்களையும் கைது செய்யப்பட உள்ளனர்.